Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 தலைச்சேரி ஆடுகள், ஒரு கன்னி தலைச்சேரி கிராஸில் வந்து ஒரு ஆடு, மொத்தம் ஒரு 5 6 ஆடு எடுத்தேங்க. 6 ஆடுமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக நல்ல தரமாக இருந்தது. இது வந்து நம்ம இடத்துக்கு கொண்டாந்ததுக்கப்புறம் எடுத்தது. இதில் வர்றப்ப பார்த்திங்கன்னா ஒருத்தர் 2 பேர் எடுத்துக்கிட்டாங்க. ஆடுகள் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தானுங்க, எதுவும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தவிர்த்து ஆடு நல்லா க்ரோத்து நல்லா இருக்குது. பல் பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் ஒரு 6 பல், ஒரு ஆடு மட்டும் பல்லு சேர்ந்த ஆடு இருந்ததுங்க. அனைத்துமே வந்து நான் தரமான ஆடுங்க. இது அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து சேல்ஸ் ஆச்சு. ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு கீழே தான், கேஜி வந்து 400 ரூபாய்க்கு கீழே தான் கொடுத்தங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது. இது அனைத்தும் பார்த்திங்கன்னா குட்டி போடுறதுக்குன்னு ஒரு மீறி போனால் ஒரு வாரம் 10 நாள் அந்த ஸ்டேஜில் தான் இருக்குங்க. அவங்க கொடுத்த ஆட்டுக்கு வாங்கின பக்கம் பார்த்திங்கன்னா அவர் வந்து 3.5 மாதத்துக்கு மேலே இருக்குன்னு சொன்னார். மடி எல்லாமே விட்டுருச்சுங்க, நல்லா இருக்குது, தரமாக இருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம ஃபார்மில் இருந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்க. இதில் ரிமைனிங் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆடு மட்டும் இப்போதைக்கு ரிமைனிங் இருக்குது, மற்றெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா இது தவிர வந்து நம்ம நண்பர் வந்து திருச்செங்கோட்டுக்கு அருகாமையிலேருந்து சோஜத்தில் வந்து 2 பல்லில் வேணும்னு கேட்டிருந்தார். இந்த மேல் ஒன்று எடுத்தேங்க. நல்லா டாப் கிளாஸ் நல்லா இருக்குது, பஞ்சு ஃபேஸுங்க, தெளிவாக இருந்தது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 64,300 வந்ததுங்க.
64,300. 59 65.
இது நீங்கள் டெலிவரி கொடுத்தேங்க.
64.